மக்களே, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பழங்காலத்து 8ஆம் நூற்றாண்டை சேர்ந்த சிவபெருமான் கோவில். இது பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குது. கலை வடிவமெல்லாம் வேறு லெவல் இருக்குது. கலைச்சிற்ப வடிவங்கள்லாம் செதுக்கிருக்காங்க. நம்ம ராஜராஜ சோழன் அங்கே தஞ்சாவூரில் இருக்கிற மாதிரி அதை விட நுணுக்கமாகவே இங்கே செதுக்கிருக்காங்க. ஆனால் அந்த அளவுக்கு இல்லை, பட் ஆனால் அதில் பாதியாவது இங்கே செதுக்கியிருக்காங்க மக்களே. அங்கே நிறைய டெக்னாலஜி யூஸ் பண்ணி செதுக்கியிருக்காங்க. பட் இங்கே அந்தளவுக்கு டெக்னாலஜி யூஸ் பண்ணலனாலும் டிசைன் வெளியே நல்லா பூ வடிவம் கொடுத்து நல்லா சூப்பராக செஞ்சுருக்காங்க. இது வந்து விஷ்ணுன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்குது கோவில், பழங்காலத்து கோவில். ஆனால் 8ஆம் நூற்றாண்டு பழைய காலத்து சிவன் கோவில் இது வந்து குளுவில் இருக்குது. ஸோ பாருங்கள், அந்த அளவுக்கு கிளியராக தெரிலனாலும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு எடுத்திருக்கேன். சின்னதாக போடுறேன். முன்னாடி சிவபெருமான் இருக்கார். சிவபெருமானை காட்டுறேன். இதான் சிவபெருமான் இருக்கார், பார்த்துக்கோங்க. சிவபெருமான் பார்வதிக்கான சேர்ந்த ஒரு கோவில் இது. நம்ம இங்கே பார்த்துட்ருக்கோம். நல்லாயிருக்கு. இங்கே தங்கலை, நான் வேறு இடத்துல தான் தங்க போகிறோம், போய் பார்க்கணும். இங்கே அங்கே ஒரு சிவலிங்கம் சின்னதாக ஒன்று இருக்குது. சுற்றியும் சரௌண்டிங் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. நான் அப்படியே கிளம்ப போகிறேன் மக்களே. Thank you மக்களே.